தமிழ் கடவுள் முருகனின் பெயரை தமிழகத்தில் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் கையில் எடுத்து அரசியல் செய்யும் நிலையில் இதனால் எந்த கட்சிக்கு ஆதாயம் என்ற விவாதம் பேசுபொருளாகியுள்ளது. தமிழகத்தில் முருக வழிபாடு குறிப்பாக கொங்கு தென் மாவட்டங்களில் அதிகமாக காணப்படும். அங்கெல்லாம் முருக பக்தர்களின் எண்ணிக்கையும் மிக அதிகம். வரலாற்றை பின்னோக்கி பார்த்தால் முருகப்பெருமான் குறித்து தனது பேச்சில் அதிகமாக உரையாற்றியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவர் திருப்புகழ் குறித்தும் திருமுருகாற்றுப்படை குறித்தும் அறுபடை முருகன் குறித்தும் ஆற்றும் ஆன்மீக சொற்பொழிவை கேட்பதற்கு ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடுவார்கள். ஆனால் தமிழ் கடவுள் முருகனை அவர் ஒருபோதும் அரசியலுக்காக பயன்படுத்தவில்லை. எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தபோது திருச்செந்தூர் கோயில் வேல் களவு போனது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி 1982இல் நீதி கேட்டு நெடும் பயணம் எனும் பெயரில் அதை மையப்படுத்தி அரசியல் செய்தார். ஆனால் முருகனும் வேலும் அவருக்கு அரசியல் ரீதியாக கை கொடுக்கவில்லை. அடுத்தபடியாக 2019 மக்களவை தேர்தலுக்கு முன்னர் முருகன் முப்பாட்டன் என்ற முழக்கத்துடன் அரசியலில் களம் இறங்கினார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். இந்த பிரச்சாரம் 2016இல் 1.1% இருந்த நாம் தமிழர் கட்சி வாக்கு வங்கி 3.87% மும்மடங்கு பெற உதவியாக கருதப்பட்டது. இதே பாணியை தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்த எல். முருகன் கையாண்டு அவரது தலைமையில் 2020இல் வேல் யாத்திரை நடத்தினார். மேலும் கருப்பர் கூட்டம் வலையொலியில் கந்த சஷ்டி அவமதிக்கப்பட்டதை மையப்படுத்தியும் வேல் யாத்திரையில் பரப்புரை செய்யப்பட்டது. 2021 பேரவை தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் மொத்தமுள்ள 64 தொகுதிகளில் 41இல் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற அந்த வேல் யாத்திரையும் ஒரு காரணம் எனலாம். வன்னியர்களுக்கு 10.5% உள் ஒதுக்கீடு, டிடிவி தினகரனின் தனி அணியாக போட்டியிட்டது என தென் மாவட்டங்களில் அதிமுக மொத்தமாக தோல்வியுறும் என விமர்சனம் எழுந்த நிலையில் 58 தொகுதிகளில் 18இல் அதிமுக பாஜக கூட்டணி வென்றது. இதில் வேல் யாத்திரையின் பரப்புரை குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியதாக அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இதனாலேயே முருக பக்தர்களை ஈர்க்கும் வகையில் ஆளும் திமுக பழனியில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தலைமையில் முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தியது. இதை பார்த்த ஆளும் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இடதுசாரிகள் விசிக போன்றவையும் திராவிடர் கழகமும் கருணாநிதி காலம் போல இல்லாமல் ஸ்டாலின் தலைமையிலான திமுக மென்மையான ஹிந்தித்துவ வாக்குகளை குறிவைத்து நகர்வதாக விமர்சித்தன.
ஆன்மீக வாக்குகள் குவிந்து கிடக்கும் கொங்கு மண்டலத்தில் 2024 மக்களவைத் தேர்தலில் 2021 பேரவைத் தேர்தலை விட கூடுதல் வாக்குகளை திமுக பெற்றுள்ளதற்கு முருகன் மாநாடு உள்ளிட்ட திமுகவின் மென்மையான ஹிந்துத்துவ செயல்பாடுகள் முக்கிய காரணங்களாக பார்க்கப்படுகின்றன. இதேபோல அதிமுக இல்லாமல் போட்டியிட்ட பாஜக கூட்டணி தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, மதுரை தொகுதிகளிலும், கொங்கு மண்டலத்தில் கோவை, நீலகிரி, பொள்ளாச்சி, திருப்பூர் போன்ற தொகுதிகளிலும் கணிசமான வாக்குகளை பெற்றது. இதற்கெல்லாம் அடிப்படை வேல் யாத்திரை என நம்புகிறது பாஜக. இந்த பின்புல அனுபவத்துடனேயே இந்து முன்னணி சார்பில் நடத்தப்படும் மதுரை முருகன் மாநாடு மூலம் 2026 பேரவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி தென் மாவட்டங்களில் மற்றும் கொங்கு மண்டலத்தில் கணிசமான பேரவை தொகுதிகளை வெல்லும் என கணக்கு போடுகிறது பாஜக. அண்மை கால திருப்பரங்குன்றம் மலை விவகார பின்னணியில் மதுரையில் முருகன் மாநாட்டை இந்து முன்னணி மூலம் பாஜக நடத்துவதாக அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். அதிமுக கூட்டணியில் பாஜகவின் பலத்துக்கேற்ப தொகுதிகளை கேட்டு பெற இந்த மாநாடு உதவும் என்பதும் பாஜகவின் எதிர்பார்ப்பு. ஏற்கனவே முருகன் மாநாட்டுக்கு போட்டியாக திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தமிழில் அர்ச்சனை என்ற அரசியல் வியூகத்தை கையில் எடுத்த சீமான் அங்கு ஒரு பொதுக்கூட்டத்தையும் நடத்தியிருக்கிறார். இதன் உச்சமாக ஜூலை 7இல் நடக்கும் நன்னீராட்டு விழாவில் தமிழில் அர்ச்சனை நடத்தாவிட்டால் கோயிலை முற்றுகையிட்டு ஓதுவார்கள் முன்னிலையில் தமிழில் முருகனுக்கு விழா நடத்துவோம் என அறிவித்திருக்கிறார் சீமான். இந்த சவால்களுக்கு மத்தியில் ஆலய திருப்பணிகள் மூலம் முருக பக்தர்களை தன்வயப்படுத்த ஆளும் திமுகவும் கணக்கு போட்டு வருகிறது. அயோத்தி ராமர் கோயிலை மையப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி மதவாத அரசியல் நடத்துகிறது என்று குற்றம் சாட்டும் கட்சிகள் முருகன் அரசியலை முன்னெடுக்கும் போது முருகன் மாநாட்டுக்கு பாஜக ஆதரவளிப்பதில் வியப்பொன்றும் இல்லை. இது புதிதும் அல்ல.